வந்த ஓரிரு படங்கள்லேயே அவங்களுடைய கியூட்டான நடிப்பினாலும் அழகான சிரிப்பினாலும் எல்லா மனசையும் கொள்ளை கொண்டு போனவங்க நம்மளுடைய nasriya Nasim. இவங்க நடிக்கிற எல்லா படமே வந்துட்டு இவங்களோட கியூட்டான ஆக்டிடியூடுக்கே வந்துட்டு அந்த படம் பயங்கரமான ஹிட் ஆயிடும்னா பாத்துக்கோங்க. அந்த படம் ஹிட் ஆகுதோ இல்லையோ, நஸ்ரியாக்காகவே பல பேர் வந்துட்டு அந்த படத்தை பார்க்க போயிடுவாங்க. பல பேர் அவங்களுடைய சமூக வலைதளத்தோட ப புகைப்படத்தும் இருக்கிற இடத்துல நஸ்ரியாவோட புகைப்படத்தை தான் வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு nasriya ரொம்பவே ஃபேமஸுங்க. மலையாளம் மற்றும் tamil சினிமா ரசிகர்களை அவங்க பக்கம் ஈர்த்த nasriya திருமணத்துக்கு பிறகு நடிப்பதை முழுமையாக நிறுத்திட்டாங்க. அது எதுக்குன்னு தான் வந்துட்டு யாருக்குமே புரிஞ்சுக்கவே முடியல. ஆனா பல ரசிகர்கள் nasriya நடிக்க வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சவொடனே ரொம்பவே மனசுடைச்சிற்கு ஆளாயிட்டாங்க. அவருடைய கணவர் பகத் பாசில் மலையாள சினிமாவில் முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தரா இருக்காங்க. அவரிடம் nasriya மீண்டும் நடிக்க வருவது பற்றி ஒரு கேள்வியை கேட்டப்ப, அவரை நான் பூட்டி வைக்கவில்லை, சரியான பட வாய்ப்பு அமையும் போது கண்டிப்பா அவர் நடிக்க வருவாரு அப்படின்னு எல்லார் வயிற்றுலையும் பாலவாக்குற மாதிரி ஒரு ஆன்சரை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம, அப்படி நடந்தால் நான் வீட்டிலேயே இருந்து குடும்பத்தை பார்த்துப்பேன், nasriya தாராளமா போய் நடிக்கணும் அப்படின்ட்டு ரொம்பவே கலகலப்பா சொல்லியிருக்கார் நம்மளுடைய நஸ்ரியாவோட கணவர். இவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, nasriya நடிக்க போனா நான் வீட்டுல இருந்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுக்காகத்தான் ஒரு வேளை வந்துட்டு nasriya நடிப்புக்கு வராம இருக்காங்களோ அப்படின்ட்டு தற்போது எல்லாருமே கொஞ்சம் கலக்கம் அடைஞ்சிட்டாங்க. இருந்தாலும் நஸ்ரியாவை மறுபடியும் ஒரு படத்திலேயாவது பார்த்தணும் அப்படின்ட்டு எல்லாருமே ஏக்கத்தோட இருக்கிறது நம்ம எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.